Hello friends, welcome to Ithu Ungal Samayal. இன்றைக்கி ரேஷன் கடையில் கிடைக்கும் இல்லையா, அந்த அரிசியில் பத்து மணி நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்கிற மாதிரி இட்லியும் அதே மாதிரி புஃப்னு ஊத்தாப்பமும் எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அது ரொம்ப பெரிய ஒன்று விஷயம் இல்லைங்க, நம்ம சேர்க்குற ப்ரொப்போர்ஷன் தான். அரிசியும் உளுந்தும் எந்த விதத்தில் சேர்க்குறோம், அப்புறம் எப்படி நம்ம இட்லி ஊற்றுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. நிறைய சப்ஸ்கிரைபர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ இன்றைக்கி தான் எனக்கு கிடச்சிச்சு. லேட் ஆனதுக்கு ரொம்ப சாரிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரேஷன் கடையில் கொடுப்பாங்கல்ல புழுங்கல் அரிசி, அதை வந்து ஒரு கப் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் கலர் பார்க்கும் பொழுது இந்த மாதிரி கலரில் தான் இருக்கும். நம்ம நல்லா வாஷ் பண்ணிட்டோம்னா இட்லி கொஞ்சம் கலராக வருங்க. இதே மாதிரி பச்சரிசி, நீங்கள் புழுங்கல் அரிசி வந்து எவ்வளோ அளவு எடுக்கிறீங்களோ சேம் குவான்டிட்டி பச்சரிசி எடுத்துக்கோங்க. அதுவும் ரேஷன் கடையில் கொடுக்குறது தான். ரெண்டையும் சம அளவு எடுத்துக்கோங்க. மொத்தத்துக்கே வந்து ஒரு அரை கிலோ தாங்க வரும். நான் கொஞ்சம் அளவு தான் செய்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு வந்து அதிகமாக தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் அப்படியே டபுள் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு மூணு பேர்த்துலேருந்து நாலு பேருக்கு கரெக்டாக இருக்குங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்க்கும் பொழுது ரொம்ப சாஃப்டாகவும் இட்லி வந்து பூ போல் இருக்கும். ஸோ அதனால் சேர்த்துக்கலாம். நாலஞ்சு தடவை வாஷ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே வரும். இந்த மாதிரி தண்ணி ஊற்றி ஒரு ஃபைவ் ஹவர்ஸ்க்கு அப்படியே ஊற வச்சிடலாம். அரிசிக்கு உளுந்து எவ்வளோ போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பயும் போடுற மாதிரி நாலில் ஒரு பங்கு போட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் எக்ஸ்ட்ராவாக போட்டுக்கோங்க. ரேஷன் கடை அரிசியில் வந்து இட்லி பண்ணும்பொழுது எக்ஸ்ட்ராவாக ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்க்கும் பொழுது ரொம்ப நல்லா சாஃப்டாக புஃபுன்னு வரும். அதனால தாங்க சேர்க்குறோம். இதே இது கடையில் வாங்குற அரிசிக்கெலாம் அது தேவையில்லை. அதனால் இதை மட்டும் மறந்துடாமல் சேர்த்துக்கோங்க. உளுந்தையும் ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு இதையும் ஊற வச்சிடலாம். உளுந்து தான் ஃபஸ்ட்டு அரைச்சேன். இருபத்தஞ்சி நிமிஷம் நல்லா ஓடுச்சு கிரைண்டரில். இப்போ அரிசி மாவும் அரைச்சாச்சு. அரைக்கிறது எல்லாத்தையும் காமிக்கிறதுக்கு ஏன்னா ஏற்கனவே வந்து வீடியோ போட்டுட்டேன். ஸோ அதிலே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ டைம் எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே இருக்கும், அதனால தான் போடலை. ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி உப்பு சேர்த்துடலாம். உப்பெல்லாம் சேர்த்துட்டு ஒரு எட்டு மணி நேரம் நல்லா புளிக்க விட்டாச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா புஃப்னு வந்திருக்கு பாருங்க. மேலே உளுந்தெல்லாம் அந்த மாதிரி வந்திருக்கு. நல்லா அந்த மாதிரி கீழே வரைக்கும் கிண்டி விடுங்க. எல்லா சைடும் எல்லா மாவுமே வந்து மிக்ஸ் ஆயிடணும். எல்லா சைடுமே எல்லாமே ஈவனாக இருக்கணும். அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஃபஸ்ட் டைம் ஒரு தடவை நீங்கள் மிக்ஸ் பண்ணிட்டா போதும். ஒவ்வொரு தட்டுக்கும் மிக்ஸ் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணிட்டோம்னா தண்ணி வந்து மாவு வந்து தண்ணியாட்டம் ஆயிருங்க. இப்போ இட்லி தட்டுலையும் எடுத்து ஊற்றியாச்சு. எப்பயுமே இட்லி ஊற்றும் போது உள்ளே தண்ணி ஊற்றுறீங்க இல்லையா, ஊற்றிட்டு அந்த தண்ணி வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம், கொதி வந்ததுக்கப்புறம் நீங்கள் தட்டில் இந்த மாதிரி மாவு ஊற்றி வச்சிங்கன்னா இட்லி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது ஒரு டிப்ஸுங்க. இப்போ வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு தண்ணியில் அந்த மாதிரி கையை டிப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இல்லை ஸ்பூனில் எதுலேயோ உங்களுக்கு எதில் இஷ்டமோ அதில் பண்ணுங்கள். எடுத்தாச்சு பாருங்களேன், எவ்வளோ சாஃப்டாக ஹோல் ஹோலாக இருந்தாலே ரொம்ப சாஃப்டாக இருக்குன்னு அர்த்தங்க. அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ரேஷன் கடை அரிசி மாவுலையே தோசை, அதாவது ஊத்தாப்பமும் ஊற்றி பார்க்கலாம் அப்படின்னு தோணுச்சு. ஸோ எதுவுமே மிக்ஸ் பண்ணாமல் இந்த மாதிரி பாருங்களேன், அதே மாவில் தான் ஊற்றுறேன். எந்த அளவுக்கு கலராக வருதுன்னு பார்ப்போம்.
நம்மளுக்கு வந்து இட்லியாக இருக்கட்டும் தோசையாக இருக்கட்டும் அதில் ஹோல் வந்துடணுங்க. அப்படி பாருங்களேன், அங்கங்கே ஹோல் வருது பாருங்கள். இப்படி வந்துட்டாலே ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது. வாவ், எந்த கலரில் எவ்வளோ எதுவுமே சேர்க்காம எப்படி இருக்குது பாருங்கள். இட்லியாக இருக்கட்டும் தோசையாக இருக்கட்டும் ரெண்டுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா வெந்துருச்சு. ரொம்ப நாளைக்கு முன்னாடியே கேட்டிருந்தீங்க, எனக்கு வந்து ரேஷன் கடை அரிசி கிடைக்கிறதுக்கு ரொம்ப நாளானால செய்ய முடியலை. பாருங்களேன், இட்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. உள்ளே ஃபுல்லாக ஹோல் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருந்தாலே இட்லி ரொம்ப சாஃப்டாக இருக்குன்னு அர்த்தங்க. இதில் இட்லியாக இருக்கட்டும் தோசையாக இருக்கட்டும் இதே ப்ரொப்போர்ஷனில் செய்யுங்க, நம்பி செய்யலாம். அந்த அளவுக்கு ரெண்டுமே ரொம்ப சாஃப்டாக டேஸ்டியாக புஃபுன்னு வருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இது உங்கள் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.